ஆதி பாரதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாரதி வந்து அவங்க நைட்டு சிவராத்திரி அதுக்குள்ளே பூஜையெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சூர்யா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நானும் வந்து இதில் கலந்துப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க எல்லா பொருளும் வாங்கிட்டு வரவும் இப்போ பாரதி வந்து எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இப்போ ஆதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சூர்யா சிவராத்திரி பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே உடனே வந்து சூர்யா வந்து சிவராத்திரியில் என்னெல்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து அவங்க ஆதி பரவாயில்லையே உங்களுக்கு இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க சூர்யாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம் நானும் பாரதியும் ஏற்கனவே சிவராத்திரிக்கு இந்த மாதிரிலாம் நாங்கள் செஞ்சுருக்கிறோம் அப்படிங்கவும் இது கிட்டதுமே வழக்கம் போல் பாரதி வந்து அவங்க மேலே கோவத்தில் போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிவராத்திரிக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்கவும் அப்போ சுதாகர் வந்து வெளியே கிளம்புறாங்க. உடனே ஆதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சுதாகர் எங்கே போறீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது எனக்கு வந்து முக்கியமான வேலை இருக்குது நான் கிளம்புறேன் அப்படிங்கும்போது, என்னது இங்கே பூஜையெல்லாம் வந்து ரெடி பண்ணி இருக்கிறாங்க நீங்கள் இதில் கலந்துக்கலையே அப்படிங்கும்போது, ஆமாம் இது ஒன்று தான் இப்போ எனக்கு குறைச்சலா இருக்குது, எனக்கு முக்கியமான வேலை இருக்குது நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போகவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அங்கே பூஜைக்குள்ளே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ஆதி வந்து அவங்க சூர்யா சொன்னதே அவங்க நினச்சி பார்த்துட்டே இருக்கும்போது அவங்களுக்கு பழசெல்லாம் ஞாபகத்தில் வர மாதிரிக்கு இருக்குது. அதாவது சூர்யா வந்து பாரதி கூட சிவராத்திரிக்கு என்னெல்லாம் வந்து பூஜையில் என்னெல்லாம் வந்து பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொன்னது எல்லாமே வந்து ஆதி நினச்சி பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து பழசெல்லாம் ஞாபகத்தில் வர மாதிரி இருக்கவும் அப்போ பாரதி வந்து கிச்சனில் நின்றுட்டு இருக்கும்போது அங்கே ஆதி வராங்க. வந்ததுமே பாரதி வந்து அவங்க கெட்டி பிடிக்கவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத பாரதி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ஆதி அப்படின்னு சொல்லி இவங்க கேட்டுட்டு இருக்கவும் அப்போ ஆதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன பாரதி நான் ஏன் பொண்டாட்டிக்கிட்ட அப்படி நின்றுட்டு இருக்கிறேன், எதுக்காக இப்படி அதிர்ச்சி அடைகிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே உடனே பாரதி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது ஆதி பழைய மாதிரிக்கு பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களுக்கு ஒண்ணுமே தோண மாட்டேங்குது, எதனால திடீர்னு இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு உடனே வந்து அவங்க ஆதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னைக்கு சிவராத்திரி பூஜையில என்னெல்லாம் வந்து செய்யணும் அப்படின்னு அவங்க வந்து எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம வந்து இந்த மாதிரி தானே சிவராத்திரியில நம்ம வந்து சாமி கும்பிட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பாரதி கிட்ட இதை பத்திலாம் சொல்லவும் இதை கேட்டதுமே ஆதி வந்து இப்படி சொல்றதை பார்த்துட்டு பாரதி வந்து உடனே நினைக்கிறாங்க, என்னது ஆதிக்கு பழசெல்லாம் ஞாபகத்துல வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் தமிழ் எங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கும்போது தமிழ் அங்கதான் இருக்கிறா அப்படிங்கிறாங்க. உடனே வந்து ஆதி அவங்க பாரதி கிட்ட வந்து அவங்க கிஸ் கொடுக்கறதுக்காக வரும்போது உடனே பாரதி வந்து தடுக்கிறாங்க. இங்க பாருங்க ஆதி, நீங்க ஏன் இப்படிலாம் இருந்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஏன் பொண்டாட்டிட்ட நான் இப்படி இருக்கிறேன், இதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அடுத்தது அவங்க பாராங்க. அப்போ தமிழும் ஆதித்யா விளையாடிட்டு இருக்கும்போது ஆதி உடனே வராங்க. அவங்களும் பசங்க கூட சேர்ந்து விளையாடிட்டு அவங்க இருக்கும்போது அப்போ பார்க்கும்போது பாரதியோட அம்மாவும் பாரதியோட பாட்டியும் வராங்க. அவங்கள பார்த்ததுமே உடனே வந்து ஆதி சொல்கிறாங்க, பாரதி இங்கே ரெண்டு கெஸ்ட்டு வராங்க பாரு அப்படின்னு சொல்லவும், என்னடி நம்மளை பார்த்து கெஸ்ட்டுங்கன்னு சொல்லிட்டு ஆதி சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படிங்கும்போது, ஆமாம் அதுதானே ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படிங்கும்போது அப்போ உடனே பாரதி கிட்ட எங்கே பாரு ரெண்டு கெஸ்ட்டுங்க வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதி திரும்பவும் சொல்லிட்டு அங்கே பாட்டுக்கு போகவும் உடனே வந்து அங்கே பாரதி என்னது எந்த கெஸ்ட்டுங்க வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன்லேருந்து பாரதி வராங்க. அப்போ அவங்க வந்து நின்று பார்க்குறாங்க. அப்போ பார்க்கும்போது பாரதியோட பாட்டியும் பாரதியோட அம்மாவும் தான் இருக்கிறாங்க.
என்னம்மா ஆதி வந்து யாரோ கெஸ்ட்டுங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்களே அப்படிங்கும்போது, ஏடி உனக்கு ஒன்றுமே புரியலையா, அவர் கெஸ்ட்டுன்னு சொன்னது எங்கள் ரெண்டு பேரும் தான் அப்படிங்கிறாங்க. இங்கே என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே பாரதி வந்து இப்படி சொன்னதை பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பாரதி, நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறேன் அப்படின்னு பாட்டி கேட்டுட்டு இருக்கும்போது, எங்க பாருங்க பாட்டி, ஆதிக்கு பழசெல்லாம் ஞாபகத்துக்கு வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே அவங்க ரெண்டு பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற பாரதி அப்படிங்கும்போது, ஆமா அவருக்கு வந்து முழுசா குணமடையலை, ஆனா அவருக்கு ஏதோ கொஞ்சம் கொஞ்சம்லாம் வந்து அவருக்கு பழசெல்லாம் ஞாபகத்தில் வந்துட்டு இருக்குது, என்கிட்ட கூட ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு போனார் அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவனுக்கு பழசெல்லாம் ஞாபகத்தில் வந்துச்சுன்னா உங்ககிட்ட அவன் கோவமாக தானே இருந்திருக்கணும் அப்படிங்கும்போது, அதுதான் பாட்டி எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, ஆனால் என்கிட்ட ரொம்ப நெருக்கமாக இருந்து அவர் பேசிட்டு போனார், ஏன்னா அவருக்கு பழசெல்லாம் வந்து ஃபுல்லாகவே ஞாபகத்தில் வந்திருந்துன்னா கண்டிப்பாக வந்து என்கிட்ட இப்படி பேசியிருக்க மாட்டார், ஏன்னா அவரோட அம்மாவோட நிலைமைக்கு நான் தான் காரணம்னு சொல்லிட்டு தான் அவர் கோவத்தில் இந்த மாதிரிக்கு பழசெல்லாம் வந்து ஞாபகத்தையே வந்து இருக்கக்கூடாதுன்னு சொன்னார். ஆனால் அப்படி இருக்கும்போது அவருக்கு முழுசாக அவருக்கு வந்து குணம் அடையலை, அதனால தான் அவர் வந்து என்கிட்ட சந்தோஷமா இருக்கிற மாதிரிக்கு போனார், எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, இப்போ என்ன நடக்குன்னே தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது எப்படியோ பழசெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆதிக்கு ஞாபகத்தில் வந்துட்டாலே போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாரதியோட பாட்டி வந்து அவங்க பாரதியோட அம்மா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கவும் அப்போ தமிழ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம்மா என்கிட்ட கூட வந்து ஃப்ரெண்டுன்னு சொல்லி பேசிட்டு போனாரு அப்பா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ரொம்பவே குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போதே தெரியலையே, என்ன நடக்குதுன்னே தெரியல, ஆதிக்கு முழுசா குணமானாலும் கஷ்டம், குணம் அடையாட்டாலும் கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே பார்க்கும்போது சூர்யா வராங்க. உடனே சூர்யாவை பார்த்ததுமே வந்துட்டானா இவன் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கும்போது பூஜை வேலையில கரடி மறிக்கல வந்துட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எரிச்சலோட இருந்துட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து அவங்க பாரதி வந்து ஆதியை கூப்பிடுறதுக்காக அவங்க ரூமுக்கு போறாங்க. உடனே வந்து அவங்க ஆதி வந்து என்ன பாரதி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அங்கே பூஜையெல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்குது, நீங்க வரலன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ ஆதி வந்து பழசெல்லாம் வந்து அதாவது ஞாபகத்துல வந்துச்சுன்னு பாரதி சொன்னாங்களா, அதெல்லாம் மறந்துட்டாங்க போலுக்கு. அப்போ இப்போ இருக்கிற மாதிரிக்கு அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன பாரதி, நான் தான் வர மாட்டேன்னு சொன்னோம்ல, அதுதான் சூர்யா இருக்காருல்ல, நீங்களாம் சேர்ந்து குடும்பமா இருந்து பூஜையெல்லாம் பண்ணுங்க, நான் எதுக்காக அங்க குறுக்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, என்ன ஆதி இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, நீங்க தான் என்னுடைய கணவர், நம்ம தான் வந்து குடும்பத்தோட பூஜை பண்ணிட்டு இருக்கணும், அவன் தான் வந்து குறுக்க வந்து நின்றுட்டு இருக்கிறான், இது புரியாம நீங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து நினைச்சிட்டு இருக்கவும் அப்ப அங்க தமிழும் ஆதித்யாவும் வராங்க. அப்பா அப்பா நீங்க வாங்கப்பா, நம்ம எல்லாரும் சேர்ந்து பூஜை பண்ணலாம், ராத்திரிலாம் வந்து கண் முழிச்சு கேம்லாம் விளையாடும் போது ரொம்பவே சூப்பரா இருக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அங்க பாரு சூர்யா வந்திருக்கிறாரு, நீங்களா சேர்ந்து பூஜை பண்ணுங்க, நீங்களா சேர்ந்து கேம்லாம் விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அதெல்லாம் முடியாது, நீங்க தான் வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழும் ஆதித்யாவும் ஆதியை வந்து அவங்க அழைச்சிட்டு போகவும் ஆதியும் அங்கே வராங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா அவங்க எல்லாருமே உட்காந்து அவங்க பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அப்படி பூஜை பண்ணிகிட்டு இருக்கும் போதே அப்போ பாரதியும் அவங்க ஆதியும் சேர்ந்துருந்து பூஜை பண்ணுற மாதிரி இருக்கிறாங்க. உடனே சூர்யா வந்து சொல்கிறாங்க, என்ன பாரதி வா நம்ம ரெண்டு பேரும் பூஜையெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கும்போது உடனே பாட்டி வந்து பாரேன் இந்த பாரதியும் ஆதியும் சேர்ந்து பூஜை பண்ணுறதுக்காக இருக்கிறாங்க, ஆனால் அந்த சூர்யா விடுறானா பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சிருந்தாங்க. அப்போ வந்து நம்ம கேம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழ் வந்து அவங்க பரமபதம் விளையாட்டு விளையாடுறதுக்காக அவங்க வராங்க. அப்படி பார்த்தோம்னா ஆதி தமிழும் வந்து விளையாடிட்டு இருக்கும்போது அப்போ பார்த்தீங்களாப்பா இந்த கேமில் வந்து நான் தான் ஜெயிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அதெல்லாம் முடியாது நான் தான் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் கலாட்டா பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அப்படி இவங்க வந்து கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு உடனே வந்து பாரதியோட பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாரு அப்பாவும் பொண்ணு எப்படி வந்து விளையாடிட்டு இருக்கிறாங்கன்னு, இதை பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்குது, அங்கே பாரு இந்த சூர்யாவோட முகத்தை அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்கும்போதே அப்போ வாசல்ல வந்து ஏதோ நெளிஞ்சிக்கிட்டு இருக்குது வர மாதிரிக்கு தெரியுது. ஆனால் அதை கவனிக்காம இவங்க எல்லாரும் விளையாடிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா நெளிஞ்சிட்டு இருக்குது வந்து வீட்டுக்குள்ளே வர மாதிரிக்கு தெரியுது. ஆனால் அங்கே பார்த்தோம்னா பாரதி எல்லாருமே வந்து பூஜையெல்லாம் வந்து கலந்துக்கிட்டு அவங்க பசங்க எல்லாருமே வந்து கேம் விளையாடிட்டு இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நேரத்தில் அது உள்ளே வந்துட்டு இருக்குது. அடுத்தது அது என்ன பண்ண போகுது, அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் வந்து சூர்யாவோட வேலையாக இருக்குமா, அது மட்டும் இல்லாமல் எப்படியாவது வந்து சூர்யா வந்து பார்த்தோம்னா அவங்க பாரதிக்கு நல்லது பண்ணுறதுக்காக வந்திருக்கிறாங்களா, இல்லைனா வந்து பாரதியை அதாவது எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரிக்கு சூர்யாவை யாராவது அனுப்பி வச்சிருப்பாங்களா. அது மட்டும் இல்லாமல் அந்த நெளிஞ்சிட்டு இருக்குது வந்துட்டு இருக்குது. இது வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து ஆதியை வந்து கடிச்சிருமா, அப்படி மட்டும் அவங்க ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா இந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு ஆதிவுக்கு வந்து பழசெல்லாம் வந்து ஞாபகத்தில் வர்றதுக்காக வந்து ஏதாவது இவங்க சூழ்ச்சி ஏதாவது பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.